பிரதர் அப்படின்னாவே கொஞ்சம் பயங்கர எமோஷனலான ஒரு பாண்டிங் தான் எனக்கு.
அண்ணனாவே ஆட்டோமேட்டிக்கா ஹோல் வேர்ல்டுலயே எனக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் பெஸ்ட் ரிலேஷன்ஷிப்னா நான் எங்க அண்ணனை தான் சொல்லுவேன். அண்ணனை பத்தினாலே எனக்கு அவ்வளவுதான், ரொம்ப எமோஷனல்.
உள்ள வாங்க. அப்புறம் என்ன செட் பண்ணிருக்கலாம். அப்புறம் இந்த கேக்கெல்லாம் வெட்டி விடாம அப்படி நாங்கள் வாரத்துக்கு முதல்ல எப்படி கேக்கெல்லாம் வெட்டுவீங்க நீங்கள்?
உங்களுக்கு தான் தெரியும். நாங்கள் வெட்ட இல்லை, அது வச்சிருக்கோம்.
அப்படி சரி, முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thank you விமல்.
அப்போ அண்ணனுடைய பேர் என்ன? விமல். அதெல்லாம் கமல் வைக்கல. கிட்டத்தட்ட ஷேப்படி நடிப்பீங்களா?
அதுக்கு என்ன விட்டா நடிப்போம் தான்.
நடிப்பீங்க. அப்ப விட்டா நடி அப்போ யாரும் விடுறாங்களா அப்படியா?
சரி சரி
சரி சரி, ரைட், ஓகே. அப்போ வாழ்க்கையில் எப்படி போகுது?
சும்மா போகுது, பரவாயில்ல
சும்மா போகுதா? நல்லா போகுதா?
போகுது, ஏதோ போகுது.
அண்ணா கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை இல்லை
கல்யாணம் ஆகாத வரைக்கும் நல்லா தான் போகும். ஆச்சோ வாழ்க்கை கட்டிச்சு.
இப்போ வேறு.
ஓ சரி, இந்த கேக்கை வாங்கிருங்க ஃபஸ்ட்டுக்கு. ரைட், உங்களை யாரோ Love பண்ணுறாங்களாம்.
Thank you.
சரியா?
ஆ
யாரோ உங்களை லவ் பண்ணினேன், அதான் இதயத்தை கொடுத்துருக்கீங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ தான் அவன் ஹார்ட்லேருந்து புட்டிக்கிட்டு வரான். அப்படியே அவங்களோட நெஞ்சில இருந்து இதயத்தை தனியாக எடுத்துகிட்டு வரான்.
ஆ சாத்தே ஹாஸ்பிட்டல்ல உண்டு எவ்வளோ ஒன்று
இது அதான் ரத்தமாக இருக்குது, அதான் ரத்த ரகலையாக இருக்குது. நீங்கள் உங்களோட இதயத்தை மாற்றலாம், இந்த இதை வைக்கலாமே.
ஆ இதை தூக்கி வைக்கலாம்.
ஆமாம், கொஞ்சம் பெரிய இதயம் தானே. ரைட், அப்போ பிடிச்சிருக்கா?
ஆ ஓ
ஆ, அப்போ லவ் ஒன்று போடப்பட்டிருக்கேனே. சரி, அதை வச்சிருங்க. ரைட், அதே மாதிரி எங்களுடைய விமலண்ணாக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டும் வந்தது. சரியா? காதலை வெளிப்படுத்தும் முகமாக ஒரு சாக்லேட் பாஸ்கெட். அதில் டெய்ரி மில்க்லாம் இருக்குது பார்த்தீங்களா? டெய்ரி மில்க், கிட்கேட், டொப்பரோன், இந்த மாதிரி நிறைய நிறைய வெரைட்டி வெரைட்டியாக சாக்லேட்ஸ் இருக்குது. நல்லா சாப்பிட வேணும். என்ன ஒரே சா இல்லை இல்லை சாக்லேட் சாப்பிடணும்.
ஒரே சாப்பிடணும். ஆ
ரைட், இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் இருக்குது. சொல்லுங்கள், யார் உங்களை இப்படி லவ் பண்ணினோம்?
அப்பா தங்கச்சி
நான் லவ் பண்ணி காய்ச்சிட்டு இருக்கேன், நீங்கள் உங்களோட ரிலேட்டிவ் பண்ணி காய்ச்சிட்டு இருக்கீங்க.
அவங்கள லவ் பண்ணுறாங்க எங்களை
அந்த லவ் வேறு. இது வந்து உங்களை யாரும் சின்சியராக லவ் பண்ணினோம். சரி, அந்த லவ்வை வழிகாட்டுற போது தான் எங்களை அனுப்பிவிடணும்.
லவர்.
என்னைக்காவது போய் ப்ரொப்போஸ் பண்ணுங்க என்ன சொல்லிவிட்டாங்க. சீரியஸா
ஆ லவர்
லவ்வரா? என்ன பேர் லவ்வருக்கு?
தனிலா. தனிலா
டனிலா சொன்னாங்களா அனுப்பி விட்றேன்டா அப்படின்னு?
இல்லை.
அவ கெஸ் பண்றீங்க அவங்கள வந்து
ஓ லவ்னா அவங்களா தானே இருக்கு, வேற ஒருத்தர் இருக்காங்க.
அவங்க தான் அவங்கள லவ் பண்றாங்களா?
ஓ
இன்னொருத்தி லவ் பண்றாங்களே. அச்சோ,
சரி, அப்படி ஒருத்தர் இல்லை.
டனிலா அது உங்களோட லவ், இன்னொருத்தி உங்களோட ரொம்ப சின்சியரா ஒன் சைடு லவ் பண்றாங்களா?
ஓ
ஒன் சைடா? என்ன லவ் சொல்லலையா?
அப்படி
இன்னும் உங்களுக்கு லவ் இருக்கா? அப்ப இந்த வீடியோ நான் போட விடுவோம்.
சொல்லாடின்னு இல்லை, சொல்லாடின்னு இல்லை.
என்ன அப்புறம் குடும்பம் குறைச்சு சொல்ல நல்லா சொல்றீங்களா? சரி, நான் சொல்ல விட்டுருங்க.
ஓ
இப்போ அவங்க சொன்னாங்க கால் பண்ணி கேட்குறேன்னு சொல்லி.
ஆ
மேபி இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரொபோசல் நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஆ
சரியா? அப்போ லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் கொடுத்துட்டாங்க. நீங்களும் அவங்க எடுத்த புகைப்படம் அது வந்து லவ் அண்ட் இல்லை, வேறு ரீதியாக எடுத்தீங்களா, அதை வச்சுருக்காங்க.
ஆ
அப்போ அதை அனுப்பிவிட்டாங்க, இது ஒரு ஃப்ரேமாக செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி. ஆனால் வீட்டுக்காரருக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொன்னாங்க. எனக்கு தெரியல, ஒருவேளை கூடிய சீக்கிரம் வெட்டிங் பண்ண போகிறாங்களோ
வீட்டுக்காரருக்கு தெரியும் உங்களுக்கு.
தெரியுமா?
ஓ
அது டனிலா இல்ல, இது வேற.
சரி, அவங்களா தானே இருக்கும், வேற ஒருத்தரும் இருக்காது.
ஷோரா ஷோரா அப்புறம் ஃப்ரேம் கொடுத்தா அப்புறம் தம்பி இதெல்லாம் வேணாம் கொண்டு வர சொல்லக்கூடாது அப்படி சொல்ல மாட்டீங்க.
ஷுவர். இல்லை, அப்படியெல்லாம் சொல்ல இல்லை, பிரச்சனை வேற ஏதாவது பரவாயில்ல, கொழுகி விடுவோம்.
வாத்து இங்க ஓடி பிரேம் பிரேமா கொண்டு விடுவோம். அதுல இன்னும் ஒரு பெரிய வீடு விடணும் பிரேம் கொண்டு வந்து போடு. ஏன்னா அவ்வளவு பிரேம் இருக்கு. இதா இருக்கு
இது அண்ணா.
இங்க ஐயோ இங்க விஜயநாள் அடிக்கிற உள்ள. ரைட், ஓகே, அழகா இருக்கா? சரி, ஓகே. அப்ப ஷோரா சொல்றீங்க டனிலாண்டு.
ஓ
சரி, டனிலா தவிர வேற யாரும் இல்ல.
இல்லை
சரி, ஓகே, இந்த ஃப்ரேம் கொடுத்துறேன்.
இல்லை.
லேப்டாப் லேப்டாப் சொல்லும் சம்திங். சரி, ஹாப்பி பர்த்டே விமல் என்று சொல்லி அழகா போடப்பட்ட புகைப்படம். நீங்களும் கமரா நிக்கிறீங்க என்ன?
ஓ ஃபோட்டோகிராஃபர் தானே நான்.
போட்டோகிராஃபர் அண்ணே கொடுங்க கமராவை.
ஓ
சரியா, உங்களுடைய தங்கச்சி வினு இருக்கா இல்லையா, உங்களை ரொம்ப ஒன் சைடு லவ் பண்றாங்களா?
ஓ ஆ
உங்களை விட்டு தூரமா இருக்கிறபடியால இப்ப ஒன் சைடு ஆயிடுச்சு. சரியா? சும்மா பிராங்க் பண்ண சொன்னாங்க, அவ்வளவுதான். அண்ணன் கொஞ்சம் சும்மா வெரைட்டி பாருங்க என்ன சொல்றாரு பாப்பன்னு சொல்லி அவ மிஸ் பண்றா. ரொம்ப தூரமா இருக்கா இல்ல, நீங்க நல்லா ஜாலியா இருந்துட்டு கொண்டு போறோம் போகல.
ஆமாம்.
சரி, கொஞ்சம் ஜாலியா இருந்துட்டு அங்க போய் கொஞ்சம் கஷ்டப்படைகளை தான் உறவுகளோட அருமை புரியும். சரியா? எல்லாம் சும்மா சொல்றதான் விளையாண்டு விளையாண்டு சொல்லி, ஆனா அங்க வந்து நிம்மதியான வாழ்க்கை கிடையாது. ரொம்ப கவலைப்பட்டாங்க. அப்ப அண்ணனுக்கு வளமையா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வீட்டுல எல்லாம் செய்வாங்க. இப்ப தூரமா இருக்கிறபடியால கண்டிப்பா செய்யணும்னு சொல்லி தான் ஒரு ஃப்ரேம், ஒரு சாக்லேட் பாஸ்கெட், ஒரு கேக். அது உங்களை ஃப்ராங்க் பண்றதுக்காக பிளான் பண்ணி கார்டு ஷேப்ல கேக் கொடுத்து விட்டாங்க. சரி, ஹாப்பியா? சரி, என்ன சொல்ல போறீங்க தங்கச்சிக்கு?
Thank you so much. I miss you தங்கச்சி.
ம், நீங்களும் போங்க அப்படின்னா தங்கச்சி கொஞ்சம் பாவம் தானே.
ஓ வெயிட், இப்போ அவங்க போயிருக்காங்க.
ஆ சரி, கூடிய சீக்கிரம் வெளிநாடு எல்லாரும் போகணும், போய் மகிழ்ச்சியா இருக்கணும், நிறைய உழைக்க வேணும்.
ஓ நாங்க
அப்பதான் எங்களுக்கு மோட சொல்ல வேண்டாம்.
நீங்க உங்களோட உழைப்பையும் பார்க்கறேன்.
அதெல்லாம் ஒரு சுயநலம் ஒண்ணும் இல்ல.
ஆ
சுயநலம் இல்லாட்டி வாழ்க்கை சீன்னு போயிடும். பொதுநலம் பண்றதுல அரவாசி போய் தான். ஏன்னா ஏதோ ஒரு செல்ஃபிஸ் இருக்கும். சில பேருக்கு பண்ணா தான் மன திருப்தியா இருக்கும், அது கூட ஒரு செல்ஃபிஸ் தான். சரி, ஓகே, ஹாப்பி தானே? வந்ததுல எது ரொம்ப பிடிச்ச பரிசு?
ஆ
வந்த பரிசுகள் எது ரொம்ப பிடிச்சது?
சரி சரி,
அது உங்களுக்கு. நான் அண்ணா கேட்டேன், சொல்லுங்க.
தங்கச்சி ஆசையாக செஞ்சுதான் அந்த பேர்.
ஃப்ரீ நல்லா இருக்கேன். ரைட், ஓகே. சரி, போட்டோலாம் அண்ணா போட்டோகிராஃபர் தான் சொன்னாங்க. இனிதா ஷூட் எடுக்கிறேன் உங்களையா கூப்பிடுறோம். சரியா?
அதுக்கு நம்பரை கொடுத்துருக்கோம்.
சரி, ஓகே. வேற சொல்ல இருக்கா? இல்ல, அப்ப நான் கேக் குடிச்சோம். Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Vimal Anna, happy birthday to you, may Bless you. Right, okay.